நமஸ்காரம். ஒத்தரோட ஒத்தர் ஒப்பிட்டு பேசினால் சற்று எரிச்சலாகத்தான் இருக்கும். அதுவும் நம் பெண்ணு, பிள்ளை, பேரன், பேத்தி இவர்கள் விஷயத்தில், அதை உன்னுடைய ஃப்ரெண்டு அவ்வளவு மார்க் வாங்கி இருக்கிறாள், நீ வாங்கவில்லையா, அவள் எப்படி படிக்கிறாள் பார், அவனுக்கு இன்னும் பிளேஸ்மெண்டில் நல்ல வேலை கிடைத்திருக்கிறது, உனக்கு கிடைக்கவில்லையா என்று மார்க்கை பற்றியோ வேலையை பற்றியோ, அது இன்னும் கொஞ்சம் வயசான பிற்பாடு பண வரும்படி வருமானத்தை பற்றியோ இதெல்லாம் ஒப்பிட்டாலே எரிச்சலாகத்தான் இருக்கும். இது ஒரு புறம். குணத்தோடு ஒப்பிட்டால் அவனுக்கு கோபமே வராது, நீ எதற்கெடுத்தாலும் வள்ளு வள்ளுன்று கோபிக்கிறாய், அவன் எவ்வளவு பழகுவதற்கு இனியவனாக இருக்கிறான், நீ எரிஞ்சு விழுகிறாய். இப்படியெல்லாம் சொன்னாலும் ஏற்கனவே எரிந்து விழுபவருக்கு இன்னும் எரிச்சல் தான் வரும். கம்பேரிசன் என்பதே வேண்டாம், பண்ண வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நாள் இது. அந்த நாட்களிலெல்லாம் நிச்சயம் செய்வார்கள். யார் கோபித்தாலும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் இந்த நாளில் சரி பிடிக்காது போல இருக்கிறது, வேண்டாம் என்று நிறுத்துகிறார்கள். இப்ப நான் சொல்ல போகும் கம்பாரிசன் கண்டிப்பா செய்ய வேண்டியது, யாரும் எரிச்சல் பட முடியாது. மற்ற பேரோட கம்பேர் பண்ணா தானே எரிச்சல். என்னோடு என்னை கம்பேர் பண்ணிக்கொள்ளலாம், அது என்ன? உலகத்துக்கு ஒருத்தர் ஒருத்தருடைய கம்பாரிசன் பிடிக்கும், வம்புக்காகவாவது பிடிக்கும். அது மார்க்கிலாகட்டும் சம்பளத்திலாகட்டும் இன்னொருத்தரோடு தான் கம்பேர் பண்ணிக்கொள்வோம். அது நம்முடைய உறவினர்கள், உற்றார்கள், பொறாமைப்படுபவர்கள், விருப்பப்படுபவர்கள் எல்லாருக்கும் அது பிடிக்கும். ஆனால் யாருமே தன்னோடு தன்னை கம்பேர் பண்ணி பெரத்தியாரிடம் பேச மாட்டோம். கடவுளிடத்தில் பேசியாக வேண்டும். நான் நேற்று எப்படி இருந்தேன், இன்று எப்படி இருக்கிறேன், ஞானத்தில் முன்னேறி இருக்கிறேனா, பண்புகளில் முன்னேறி இருக்கிறேனா, பக்தியில் வளர்ந்திருக்கிறேனா, இது என்னோடு என்னை ஒப்பிட்டு வேறு யாரிடத்தில் சொல்ல போகிறேன்? யாரும் கேட்டுக்கொள்ளவும் மாட்டார்கள், இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஆனால் பகவானுக்கோ மற்ற பேரோடு நம்மை கம்பேர் பண்ணி அவர் பார்க்கவே மாட்டார். அதற்காகத்தான் ஒவ்வொரு ஆத்மாவனுடைய ஒவ்வொரு உடலின் உள்ளத்துக்குள்ளும் உட்கார்ந்திருக்கிறார், அவரே இருக்கிறார். சர்வஸ்யசாகம் ஹிருதி சந்நிவிஷ்டா, கண்ணன் கீதையில் சொல்லும் போது ஒவ்வொருத்தருடைய ஹிருதய கமலத்திலும் உட்கார்ந்திருக்கிறேன், ஹிருதயத்தில் உட்கார்ந்திருக்கிறேன்னு சொல்லுகிறார். எதற்கு? அவருக்கு நமக்கும் மட்டும்தான் தொடர்பு. அதை சொல்லிக் கொடுக்க போவது நம்முடைய குரு ஆச்சாரியர். இதற்கு மேல் மற்ற யாரோடும் அவர் என்னை ஒப்பிடப் போவதே இல்லை. என்னை என்னோடு தான் ஒப்பிட்டு பார்ப்பார். அதை பார்த்து கொண்டே இருப்பதற்குத்தான் உள்ளே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஞானமே இல்லாமல் திரிந்த நான் இப்போது ஞானம் பிறந்து விட்டதா? அது ஒரு முன்னேற்றம். உலக விஷயத்தை பத்தி எத்தனையோ ஞானம், அது 5th 10th போனாலே ஞானம், +2 முடித்தால் ஞானம், காலேஜ் முடித்தால் ஞானம், MSc படித்தால் ஞானம், அது நிச்சயமாக மாறப்போகிறது. பெருமான் ஒப்பிடக்கூடிய ஞானம் ஆத்ம ஞானம், பரமாத்ம ஞானம். நேற்று வரை அது இல்லாமலே அலைந்தானா? இன்றது பிறந்து விட்டதா? பிறந்தது வளர்ந்ததா? வளர்ந்தது முற்றியதா? பக்தியில புரோகிரஸ் இருக்கிறதா? இதெல்லாம் அவர் கேட்க மாட்டார். ஒரு ஆத்ம பரிசோதனம், நம்மை நாமே சோதித்துக் கொண்டு, ஆமாம் பகவானே, நீ எதிர்பார்த்தபடிக்கு நேற்றைய காட்டிலும் நான் இன்று பண்பாளனாக இருக்கிறேன். இந்த கம்பேரிசன் பண்ணால் மற்ற யாரும் பண்ண மாட்டார்கள், நாமே தான் பண்ணிக்கொள்ள வேண்டும். Self testing method. ஒரு கம்பெனின்னு எடுத்தால் எக்ஸ்டர்னல் ஆடிட், இன்டர்னல் ஆடிட் ரெண்டு வைப்பார்கள். எக்ஸ்டர்னல் ஆடிட் அவ்வப்போது வருவார், இன்டர்னல் ஆடிட் தினப்படியே பார்ப்பார். அதை போல நமக்கும் ஒரு இன்டர்னல் ஆடிட். நான் அப்போது என் 10 வயசில் எப்படி இருந்தேன், 30 வயசில் எப்படி இருந்தேன், 50 வயசில் எப்படி இருக்கிறேன், இதை ஒப்பிட்டு பார்த்து பெருமானிடத்தில் கூறலாமே. கூறுவதென்ன? அவர் தான் உள்ளேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரே. இந்த கம்பேர் பண்ணி இந்த டெஸ்டுக்கு தான் அவர் உட்கார்ந்திருக்கிறார். அதனால் ஏதோ மற்ற பேரோட ஒப்பிடவில்லை தப்பித்தேன்னு நினைக்க வேண்டாம், நம்மோடு நம்மை ஒப்பிட வேண்டும். ஒலிம்பிக் போன்ற இடத்திலெல்லாம் ஒரு விளையாட்டு வீரர், தடகள போட்டியாளர் 4 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருப்பார்.
இன்னும் அவர் செயலாக இருக்கிறார், இந்த ஆண்டும் பங்கேற்கிறார். அவர் அடுத்தவரோடு எங்க ஒப்பிட்டு ஜெயிப்பது, அதெல்லாம் எங்கோ பின்னாடி இருக்கிறார்கள். ஆனால் அவர் என்ன விரும்புவார்? நான் 9.1 செகண்டில் போன ஒலிம்பிக்கில் ஓடியிருந்தால் இந்த 4 வருஷம் கழித்து 8 9.9 செகண்டில் ஓடினேனா, இப்ப பிரேக்கிங் ஓன் ரெக்கார்ட்னு சொல்லுகிறார்களே, அதை போலத்தான் நாம் செய்ய வேண்டும். நானே பக்தியில் முன்னேறினேனா, பண்பாட்டில் முன்னேறினேனா, இன்னும் இனியவனாக ஆனேனா, கோபம் குறைந்ததா, காமம் குறைந்ததா, இது நமக்கு நாமே ஒப்பிட்டுக் கொண்டால் யாரும் குறை சொல்ல முடியாது, கோபிக்கவும் முடியாது, எரிச்சல் பட முடியாது. இதுதான் உண்மையில் தேவையான டெஸ்டிங் மெத்தடு, கம்பாரிசன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.